காலையில் கோவில் ஓப்பன் பண்ணும்போதே வந்துடும் போல். வந்துட்டு அதுக்கப்புறம் டுவெல் தேர்ட்டி ஆஃப்டர்நூன் வந்து கிளம்பிடும் நட சாத்தும் போது. டெய்லியுமே இதான் ரொட்டீனாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பாப்கட் யானைக்கு உங்களால் முடிஞ்ச எது வேணுமோ வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். பழங்களோ இல்லை பாலோ தயிரோ அது மாதிரி எது வேணுமோ வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். அது எல்லாமே அவங்க வாங்கி வச்சுட்டு அப்புறமா வந்து கொடுப்பாங்க. நம்ம முன்னாடி வந்துட்டு இந்த யானை அழகாக நின்றுட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருக்குது. மன்னார்குடியில் இந்த பாப்கட் செங்கமலத்தை தெரியாதவங்களே இருக்க முடியாது. அவ்வளோ ஒரு அழகான யானை இது. இதோட ஹேர் கட் பாருங்கள், அது வந்து அப்படியே ரியலாக பாப் கட் பண்ண மாதிரியே வந்து இருக்குது. அது கட் பண்ணி மெயின்டைன் பண்ணுறாங்களா இல்லை அப்படியே வந்து இருக்கான்றது தெரியல. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இவளோட வயசு பார்த்தோன்னா முப்பத்தி ஒரு வயசு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப அழகான யானைன்னு கூட இவ வந்து பேர் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. எப்படி மன்னார்குடியில் ராஜகோபால